நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருக்கிறார் திமுக தேர்தல் பணிக்குழு செயலாளர் திரு இலா புகழேந்தி அவர்கள். வணக்கம் தோழர்.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
சுதந்திர இந்தியா, சுதந்திரமா தேர்தல் நடக்கணும், நியாயமா நடக்கணும்னு தேர்தல் ஆணையத்தை முன்னெடுத்து நேற்று நடைபயணம் போனாரு எதிர்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி. ஆஹ் எதிர்கட்சி தலைவர் மட்டும் இல்லாமல் என் இந்திய கூட்டணியில் இருக்கிற அனைத்து எம்பிகளும் நேற்று கைது செஞ்சிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
நாடாளுமன்றத்தின் எதிர்க்கட்சி தலைவராகவும் இந்திய கூட்டணியினுடைய மிக முதன்மையான ஒரு தலைவராகவும் இருக்கக்கூடிய ராகுல் ராகுல் காந்தி அவர்கள் எடுத்திருக்கிற இந்த பிரச்சனை என்பது நாட்டு பிரச்சனை. அவரே அந்த பேரணியில கேள்வி கேட்கும்போது கூட அழகாக சொல்லியிருக்கார், இது அரசியல் வார் அல்ல, அரசியல் போர் போராட்டங்கள் அல்ல, அரசியல் சண்டை அல்ல, இந்திய நாட்டின் அரசியலமைப்பை பாதுகாப்பதற்காக நடைபெறுகின்ற போர், இந்திய அரசியலமைப்பு சட்டம் தந்திருக்கின்ற உரிமைகளை காப்பாற்றுகின்ற போர் என்ற அடிப்படையில அங்கேயே பேட்டியிலேயே சொல்லியிருக்கிறார். இப்படி சொல்லும் பொழுது அவர் என்ன குற்றச்சாட்டு சொன்னார்ன்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அவர் தேர்தல் ஆணையத்தின் மீது சொல்லியிருக்கிற குற்றச்சாட்டுன்றது சாதாரணமா bjp RSS போன்றவர்கள் ஆஹ் கதை எழுதிக்கிட்டு பேசுற மாதிரிலாம் கிடையாது. அவங்க பாட்டு பேசிட்டு எதையோ போயிட்டு இருப்பான், மறுநாள் மாத்திக்குவாங்க. ஆனால் ராகுல் ஆறு மாத காலம் அந்த தொகுதியிலே தன்னுடைய ஆய்வை நடத்துகிறார். எந்த தொகுதியில நடத்துறாருன்னா, நீங்க வந்து மகாதேவபுரம் சட்டப்பேரவை தொகுதியில ஆறு மாத காலம் அப்படின்னா பாத்துக்கங்க, சும்மா கிடையாது. நல்ல ஆய்வு நடத்தி ஒவ்வொரு வீடாக ஏறி இறங்கி தொண்டர்கள் தோழர்களோடு எல்லாம் கலந்து எல்லாம் பேசி அங்கு நடைபெற்ற அந்த கொடுமை என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆறு புள்ளி அஞ்சு லட்சம் வாக்காளர்களில் ஒரு லட்சம் போலி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். இதை ஆய்வின் மூலமாக கண்டுபிடித்து அதை கம்ப்ளைண்டாக அதை கொடுக்கிறார். இதனுடைய நிலைவு என்ன? கர்நாடகாவில் நடைபெறுகிற இந்த மகாதேவபுர தொகுதியில ஒண்ணு வேடிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, தேர்தல் ஆணையம் இதுக்கு ஒரு பதில் சொல்லணும் ஒண்ணு. இன்னொன்னையும் சொல்றார், நாங்க ஆய்வு நடத்தும் போதுதான் தெரிஞ்சது, அந்த தொகுதியில ஒருத்தர் ஓட்டு போட்டிருக்கார், அவரு லக்னோவிலையும் யூபிலையும் போய் ஓட்டு போட்டிருக்கார். லக்னோ யூபியிலே ஓட்டு போட்டது மட்டுமல்ல, மும்பையினுடைய கிழக்கு பகுதியிலும் போய் ஓட்டு போட்டிருக்கார். நாடாளுமன்றத்தினுடைய எதிர்கட்சி தலைவராக இருக்கிற மாண்புமிகு ராகுல் அவர்கள் ஒரு கம்ப்ளைண்ட், ஒரு புகார் சொல்லும் போது ஆதாரங்களோடு புள்ளி விவரத்தோடு ஒழுங்காக முறையாக ஆய்வு நடத்தி சொல்றார். அதுக்கு யார் பதில் சொல்லணும்? யார் மீது குற்றம் சாட்டுகிறாரோ, யார் மீது சார்ஜ் பண்றாங்களோ அவங்க தான் வந்து கிளியர் பண்ணணும். நம்ம வேற ஒண்ணும் கேட்கல. ராகுல் சொன்னது போல இது வந்து அரசியல் யுத்தங்கள்லாம் கிடையாது, போராட்டங்கள் போர்லாம் கிடையாது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமாக ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் கிடைத்திருக்கக்கூடிய வாக்களிக்கின்ற உரிமை, அந்த வாக்களிக்கும் உரிமையில் தான் ஜனநாயகத்தின் உயிர்நாடி, அதுதான் மக்கள் அரசு. அந்த வாக்களிக்கிற உரிமையில தப்பு செய்யாத, அதுல விளையாடாதீங்க அப்படின்னு எச்சரிக்கிறார். எச்சரித்துட்டு இது எப்படி இந்த மாதிரி ஒரு லட்சத்திற்கு மேற்பட்ட போலி வாக்காளர்கள் எப்படி வந்தாங்க, ஒரு வாக்காளரே நாலு மாநிலங்கள்ல போய் எப்படி ஓட்டு போட்டிருக்கிறாரு, இதெல்லாம் எடுத்து ரெக்கார்ட் கொடுக்கிறார். ரெக்கார்ட் கொடுக்கும் பொழுது அதற்கான பதில தரணும் இல்லையா? அது கர்நாடகத்துல மட்டும் இல்ல, அதே போல மராட்டியத்திலையும். மகாராஷ்டிரத்துல பாருங்க, பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல ஒரு தொகுதி பார்லிமெண்ட் election மக்களவை தேர்தல் நடக்கும்போது டோட்டலா சொல்றார் ராகுல் தான். என்ன சொல்றாருன்னா, ஒன்பது கோடியே இருபத்தி ஒன்பது லட்சத்தி நாற்பத்தி மூவாயிரம் வாக்குகள் இருக்கு முதல்ல பார்லிமெண்ட் election ஏப்ரல்ல. நவம்பர்ல அசம்பிளி election, நவம்பர்ல அசம்பிளி election வரும்போது ஒன்பது கோடியே எழுபது லட்சம் ஆயிடுச்சு. அஞ்சு மாசத்துல எப்படி இந்த நாற்பது லட்சம் ஆட் ஆகுதுன்னு கேள்வி கேட்டா அதுக்கு பதில் சொல்லுன்ற. இப்படி கேள்வி கேட்டது எல்லாமே நீங்கள் எல்லா இடங்களிலும் உங்கள் விருப்பத்திற்கு வாக்காளர்களை மாத்தி தான் ஏற்கனவே ஜெயிச்சிருக்கிற. அதனுடைய அடிப்படை என்னன்னா, மோடியினுடைய அரசு என்பது திருட்டு அரசு, வாக்கு திருட்டு அரசு, வாக்காளர்களை திருடி வாக்காளர் உரிமையை திருடின அரசுன்னு குற்றச்சாட்டுறாங்க இந்திய கூட்டணி சேர்ந்த எம்பிக்கள் முன்னூறு பேர். இப்ப எங்க தலைவர் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் மிக தெளிவாக இதனுடைய கருத்தை வலியுறுத்தி தேர்தல் ஆணையம் முறையாக பதில் சொல்லணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டையும் சேர்க்கறதுக்கு பாக்குறாங்க. என்ன தமிழ்நாட்டையும் சேர்க்கறது? ஆமா, ஆறு லட்சம் வாக்குகள் போயிடுச்சு, காணாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லிருது. அறுபது லட்சம் வாக்குகள் போலித்தனமானவையா இருந்தது, நாங்க நீக்கிட்டோம், போய் பார்த்தோம். முப்பத்தி எட்டு லட்சம் வாக்குகள் வெளியில போயிட்டாங்களே வேலைக்கு. இதெல்லாம் தேர்தல் ஆணையம் சொல்லுது. முப்பத்தி எட்டு லட்சம் வாக்குகள் வெளியில வேலையா போயிட்டாங்களாம். அந்த வெளியே பீகார், பீகார்ல இருக்கிறதுல அறுபத்தி எட்டு லட்சம் இல்ல வாக்காளர், முப்பத்தி எட்டு லட்சம் பேர் வெளி மா மாநிலங்களுக்கு வெளிநாடுகளுக்கு வேலையா போயிட்டாங்க. இப்படின்னு ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் குறிப்பு சொல்லிட்டு தமிழ்நாட்டிற்கு குறிப்பாக அதை தான் நம்ம கவனிக்கணும், ஆறு லட்சம் பேர் வாக்காளர்கள் வந்திருக்கிறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? தொழிலாளர்கள் வந்திருக்காங்கன்னா நாளைக்கு அவர்களுக்கு இந்த தேர்தல் ஆணையம் வாக்களிக்கிற உரிமையை கொடுத்தால் அவன் தமிழ்நாட்டுல ஓட்டு போடணும். இதெல்லாம் வந்து கேவலமான இழிவான செயல். நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் ஹிட்லர் முசோலினியாக உட்கார்ந்துகிட்டு செய்யற வேலை. புலம் புலம்பெயர்ந்தவன்னா அவன் குடும்பம் அங்க இருக்குது, அவன் வீடு அங்க இருக்கு. வேலைக்கு வரவன் டெம்பரவரிக்கு வேலைக்கு வரவங்களெல்லாம் வாக்களிக்க விட்டா, அதனாலதான் இப்போ இந்த கேள்விகள் எல்லாம் வருது. அதே மாதிரி ஒரு சின்ன இடம், ஒரு அறை அவன் கொடுத்துருக்கிறான். தேர்தல் ஆணையம் ராகுலுக்கு பதில் சொல்லணும்ல. ஒரு சின்ன அறையில அஞ்சு பேர் ஆறு பேர் கூட தங்க முடியாத ஒரு இடத்துல பீகார்ல என்ன பண்ணியிருக்கான், நூத்தி ஐம்பது பேர், ஒரு இடத்துல எண்பது பேர் அந்த அட்ரஸை போட்டு அங்க ஓட்டராக சேர்த்திருக்காங்க. அவர்களெல்லாம் வாக்காளர்களா? அவங்களாம் வாக்களிக்கணுமா? அப்ப என்ன அர்த்தம்? பிஜேபியினுடைய பிளான். தமிழ்நாட்டுல எப்படி உள்ள அனுப்பி அவர்களை ஓட்டராக்கலாம்னு பார்த்தாங்கன்னா அது சட்டப்படி தேர்தல் கமிஷன் இதுல கிடையாது. எதுக்காக இதையெல்லாம் சொல்றாருன்னா, தேர்தல் ஆணையம் பதில் சொல்லி ஜனநாயகத்தை பாதுகாக்கணுன்றதுக்காக இன்னைக்கு வந்து கம்ப்ளைண்ட் எடுத்து நேரடியாவே போயிட்டாங்க. நாங்க விடவே மாட்டோம்னு எதிர்க்க
நீங்க குறிப்பிட்டு பேசுன மாதிரி கிட்டத்தட்ட மகாராஷ்டிரா அரசாங்கத்துல ஒரு கோடி வாக்காளர்கள் அதிகமா சேர்க்கப்பட்டிருக்காங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சீங்க. அந்த தேர்தல் ஆணையர் வந்து மோடியோட மருமகனா சொல்றாங்களே, அது உண்மையா?
மோடியினுடைய உறவு அது என்ன உறவுன்றது அப்புறம். மோடி வந்து தன்னுடைய மனைவியே நடுத்தருவில் விட்டுட்டு வந்த ஆளு. மோடியை வந்து நீங்க எந்த கணக்கிலையும் சேர்க்கக்கூடாது. மோடி வந்து நான் வந்து பயாலஜி, நான் சாதாரணமான நிலையில் பிறக்கல, நான் வந்து மனிதர்களுக்குள்ள இருக்க பிறப்புகள் போல் இல்லை, நான் மேல இருந்து பிறந்தவன், கடவுள்ல இருந்து பிறந்தவன் ஒரு கூட்டத்துக்கே பகிரங்கமா பேசின ஒரு ஆளு. இந்த மோடிய எதிரிய எந்த கதையிலாவது சேர்க்க முடியுமா? எதுவாக இருந்தாலும் யாரையும் உறவுன்பாரு, யாரையும் பிரிவுன்பாரு, எப்படி வேணா சேர்த்துக்குவாரு. சேர்த்துக்கிட்டு தன்னுடைய திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு அவங்களை பயன்படுத்துவார். அதுதான்.
பீகார்ல கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் அதிகமா இன்னைக்கு கண்டறியப்பட்டிருக்கு தேர்தல் சீர்திருத்த பட்டியல் படி. இதே நிலைமை தமிழகத்து நேர்ந்தால் தமிழகம் என்ன செய்யும்? தமிழக முதல்வர் என்ன செய்ய போறார்?
கற்பனை கூட பண்ணக்கூடாது. தேர்தல் ஆணையத்தினுடைய விதிமுறையிலும் தேர்தல் ஆணையத்தினுடைய சட்ட முறையிலும் ஏற்கனவே தெளிவாக இருக்குது. அங்க அப்பாவி மக்களை தெரியாத நேரத்துல ஏமாத்தி ஆட்டம் போட்டுட்டு, அந்த ஆட்டம்லாம் தமிழ்நாட்டுல நடக்காது. ஒரு ஒரு பூத்தும்
இல்ல, ஒரு இந்திய ஒரு இந்திய குடிமகன் எங்க வேணாலும் எந்த மாநிலத்திலும் தேர்தல் ஓட்டு போடலாம் இல்லையா?
தப்பு, இது சட்டத்துல கிடையாது. ஒரு இந்திய குடிமகனுக்கு ஓட்டு போடுகின்ற உரிமை அவன் அங்கு வாக்காளராக சேர்ந்த பிறகு வரும். வாக்காளராக சேருவதற்கு என்பதற்கு சில விதிமுறைகள், ஒரு வீடு, ஒரு ரேஷன் கார்டு, அவங்க குடும்பம், அவங்க அமைப்பு, அவங்க அந்த தகுதியில ஓட்டு போடுறவங்க, அவங்க அங்க வாழக்கூடியவர்கள், அதெல்லாம் இருக்கு. நினைச்ச உடனே நான் காலையில பஸ்ல ஏறி நான் சாயந்தரம் அந்த ஊருக்கு போயிட்டு ஓட்டு போடுவேன்ல, அதெல்லாம் போட முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அதற்கென்று சில விதிமுறைகள் வச்சிருக்காங்க. இந்தியர்களுக்கு ஓட்டு போடுற உரிமை இருக்கு. அதே நேரத்தில் அந்த ஓட்டராக வாக்காளராக மாறுவதற்கு சில நிபந்தனைகள், சில தகுதிகள் இருக்கு. இப்ப அங்கிருந்து இங்க டெம்பரவரியா வேலைக்கு வருவானா, வேலைக்கு வரவன் இங்க ஓட்டு போட்டுட்டு அங்க போவானா? அதெல்லாம் இல்லை. அங்க அவனுக்கு குடும்பம் இருக்கு, அங்க அந்த குடும்பம் வீடு வாசல் எல்லாம் இருக்கு, அங்கதான் அவன் ஓட்டர். அதையெல்லாம் நீக்கிட்டு இப்ப பொதுவா தேர்தல்ல வாக்களிப்பதற்கு முன்பு புதியதாக பதினெட்டு வயசு ஆயிடுச்சு, என்னை வந்து ஓட்டரா சேர்த்துங்கன்னு எழுதி கொடுக்குறாங்க. அந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணி கொடுத்தா வெரிஃபை பண்ணி எடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி நான் வெளியூர் போறேன், என் ஓட்டு வந்து அங்க போயிடுச்சு, அதனால என் பேரை நீக்கிடுங்கன்னு எழுதி கொடுத்தா நீக்கிட போறாங்க. இவைகள் எல்லாம் ஃபார்ம் இருக்கு, அடிப்படையான விசாரணைகள் இருக்கு. சும்மா நினைச்ச மாதிரிலாம்
இல்ல, நீங்க நீ- நீங்க பீகாரே எடுத்துங்க. பீகார்ல இருந்து புலம்பெயர் தொழிலாளர்கள் கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு லட்சம் பேர் ஓட்டுல இருந்து வெளியேற்றிருக்காங்க இல்லையா? அவங்க எல்லாம் எங்க எந்த மாநிலத்துல இருக்காங்க? ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் தொழிலாளர்கள் இங்க தமிழ்நாட்டுல இருந்தாலும் மீதி கேரளாவுல இருக்காங்க. இது போல பல மாநிலங்கள்ல பிரிஞ்சிருக்காங்க. இப்ப அவங்க எல்லாம் அந்த அறுபத்தஞ்சு லட்சம் ஓட்டர்கள் எல்லாம் அங்கிருந்து எடுத்துட்டாங்க இல்லையா? அவங்களுக்கு வாக்குரிமை இங்க கொடுத்தாகணும் இல்லையா? இங்க ஏதாவது ஒரு மாநிலத்துல அவங்களுக்கான ஓட்டுரிமை எங்க எங்க இருக்கு?
சில பேர் எங்க அவனுக்கு வாக்குரிமை அளிப்பதற்கான அந்த தகுதிகள் எல்லாம் நிபந்தனைகள் எல்லாம் சரியா இருக்குது, அங்க ஓட்டு போடணும். அவன் வந்து ஆறு மாசம் இங்க இருப்பான், ஆறு மாசம் அங்க இருப்பான், ஒரு வருஷம் இங்க இருப்பான். எல்லா இடத்துக்கும் போறதுக்குன்னா இப்ப அயல் நாட்டில் இருப்பவர்கள் அயல் நாட்டில் இருக்காங்களே அவங்க கூட இங்க வந்து ஓட்டு போடலாம் அப்படின்னு கூட மோடி எல்லாம் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. அவர்கள் வந்து இங்க ஓட்டு போடுறாங்கன்னா அவன் அட்ரஸ்ல வந்து ஓட்டு போடலான்றாங்க. அதே மாதிரி இவர்களுக்கும் இவனுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு, அட்ரஸ் எல்லாம். ஆஹ் அனாதைகள் கிடையாது, யாருமே இல்லாத
அதான் அதான் தோழர் தோழர் அதான் தோழர். இப்போ இவங்கெல்லாம் புலம்பெயர் தொழிலாளர்கள் அங்கங்க இருக்கிறவங்க அங்கங்க போட்டுக்கலாம்னு தேர்தல் ஆணையம் ஒரு அறிவுறுத்தல் கூறி கூறியிருக்காங்க. சரி, இ- இன்னொரு விஷயம் மட்டும் பாருங்க.
இல்ல.
இன்னும் இன்னொரு விஷயம், அதாவது அஹ், திருமதி சோனியா காந்தி மகள் பிரியா காந்தி கேரளா வயநாட்டுல போட்டியிடுறாங்க. இது சாத்தியம் இருக்கா இருக்கு இல்லையா? அப்போ இந்த ஓட்டர் போடும் உரிமையும் வாக்காளருக்கு இருக்கு இல்லையா?
இதையெல்லாம் பார்லிமெண்ட்ல பேசி முடிவு செய்ய வேண்டிய விஷயங்களாக நம்ம பேசிட்டு இருக்க முடியாது. ஒரு இந்தியாவை சேர்ந்தவர்கள் எங்கு வேண்டுமென்றாலும் சட்டப்பேரவையாக இருந்தாலும் சரி, பார்லிமெண்ட் மாநிலங்களவையாக இது நாடாளுமன்றமாக இருந்தாலும் தேர்தலில் நிக்கலாம். தேர்ந்தெடுக்க போற மக்கள் இருக்கான் பாருங்க, அவங்க தான் அதை முடிவு பண்ணுவாங்க, இது தேர்ந்தெடுக்கலாமா வேண்டாமான்னு. ஓட்டு போடுறது பவர் வந்து அங்க இருக்கிற மக்களுக்கு, அந்த ஏரியா, அந்த பகுதி அவர்கள நாம இருக்கிறோம். இப்ப அங்க தேர்தல் நின்றுகிட்டு தேர்தல் நிக்கிற வேட்பாளர் இன்னொரு தொகுதியில கூட போய் ஓட்டு போட்டு வருவாங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா ஓட்டு போடுவதற்கான நிலைகள் அதெல்லாம் இருக்கு. இப்ப இந்த பிரச்சனைகள் சிக்கல்லாம் தீர்க்கறதுக்கு ஒரு வழி இருக்குன்னு ராகுல் சொன்னார். அதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். ராகுல் சொன்னா அதை ஏன் ஏத்துக்க கூடாது? அதை ஏன் தேர்தல் ஆணையம் கேட்கக்கூடாது? நீங்க எதுக்காக மோடி அரசையும் அமித்ஷாவையும், மோடி வந்து ஒரு ஹிட்லரு, அமித்ஷா வந்து ஒரு முசோலினி, இந்த ரெண்டு பேரும் இந்தியாவை சர்வாதிகாரத்திற்குள்ள கொண்டு வரதுக்கு ஆட்டம் போட்டுன்னு திரியிறாங்க. எதுக்காக இதை நம்ம இப்படி குறிப்பிட்டு சொல்றோம்னா, இவர்கள் இருவராலும் இன்னைக்கு மறைமுகமாக அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஆட்டம் தான் இந்த ஆட்டம். இப்ப ராகுல் என்ன கேட்கிறாரு, ஆதார் கார்டு இருக்குல்ல, ஆதார் கார்டுக்கு எல்லா அவசியமும் அதற்கு முழு சக்தியையும் கொடுத்திருக்கிறது யூனியன் கவர்மெண்ட் தானே, மோடி கவர்மெண்ட் தானே. அந்த ஆதார் கார்டை வச்சுக்கிட்டு நீங்க எங்க வேணா ஐடென்டிஃபிகேஷன் காட்டலாம்னா எங்கேயும் பதிவு பண்ணலாம். அப்போ உடனே உங்களுக்கு கேட்கறது ஆதார் கார்டு. இப்படிப்பட்ட ஆதார் கார்டை வாக்காளர்களின் ஒவ்வொருவருடைய ஆதார் கார்டையும் அந்த எண்ணையும் ஒரு ஒரு பேருக்கு பக்கத்துல போட்டா முடிஞ்சு போச்சு. அவர்கள் வேறு இடங்களில் வாக்களிக்கவும் முடியாது, அவர்கள் இங்க ஏமாற்றவும் முடியாது. ஒரு ஒரு வாக்காளருக்கும் ஐடென்டிபிகேஷன் இருக்கு, அவங்க பார்த்துக்கிட்டு ஓட்டு போட போறாங்க. இதை ஏன் செய்யக்கூடாதுன்னு ராகுல் கேட்கிறார். இதை வந்து கண்டுக்கவே இல்லை. ஆதார் கார்டு வேணாமா, ஐடென்டிஃபிகேஷன் ஓட்டர் ஐடி வேணாமா, இவங்க ஒரு பதினோரு டாக்குமெண்ட் தருவாங்களாம், அதை பார்த்துட்டு தான் ஓட்டு போடணும். இதெல்லாம் என்ன இது? மோடியினுடைய வேலைகள் எங்கிருந்து ஆரம்பிக்குது பாருங்க. இன்னொன்னு சொல்லட்டுமா? இந்த ரெண்டு பேரும் ஏன் அப்படி சொன்னேன்னு, election commission என்பது நைன்டீன் பிப்டிலேருந்து ஜவஹர்லால் நேரு அவர்கள், பண்டிதர் ஜவஹர்லால் நேரு அவர்களும் அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள், இன்னும் அந்த குழுமங்கள் எல்லாரும் உட்கார்ந்து முடிவு பண்ணி இந்தியாவின் தனித்துவமான தன்னாட்சி பெற்ற அதிகாரமாக முதலில் அறிவிப்பு செய்தது தேர்தல் ஆணையத்தை. ஏன் தேர்தல் ஆணையத்தை அப்படி செய்யறாங்கன்னா, அதுதான் முக்கியமானது, ஜனநாயகத்தை காப்பது. ஓட்டளிக்கிற மக்களுக்கான அதிகாரத்தை அளித்து தேர்தலை அளிக்கணும். தேர்தலை நடத்தினா தேர்தல் சம்பந்தமான கேள்வி பதில்கள் அவங்க தான் பதில் சொல்லணும். இவ்வளவு அதிகாரம் இருக்கிற அதுக்கு சுப்ரீம் கோர்ட்டினுடைய தலைமை நீதிபதி சீஃப் ஜஸ்டிஸ் அவர் வந்து ஒரு மெம்பர், பிரைம் மினிஸ்டர் ஒரு மெம்பர், எதிர்கட்சி தலைவர் ஒரு மெம்பர், மூணு பேரும் இருப்பாங்க. இந்த மூணு பேரும் சேர்ந்து தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுப்பார்கள். ஏன் இப்படி வச்சாங்க? ஏன் அந்த தலைவர்கள்லாம் இப்படி இந்த குழுவை வச்சாங்க? இப்படி எந்த விதமான வேறு விதமான கருத்துக்களுக்கும் ஆளாகாம சரியான நபரை ஒருத்தரை போடணுன்றதுக்காக தான் இப்படி போட்டாங்க. அது கை வச்சது யாரு? எழுபது ஆண்டு காலம் நல்லா இருந்ததை நாசமாக்குனது யாரு? மோடி தானே. மோடி என்ன என்ன பண்ணாங்க? சீஃப் ஜஸ்டிஸ் சுப்ரீம் கோர்ட் அதை எடுத்துட்டாங்க. பார்லிமெண்ட்ல அவசர அவசரமா ஒரு விதியை கொண்டு வந்து அதை நிறைவேற்றி அதன் மூலமாக சீஃப் ஜஸ்டிஸை எடுத்துட்டு பிரைம் மினிஸ்டரு, எதிர்கட்சி தலைவர், பிரைம் மினிஸ்டருடைய மந்திரி சபையில் இருக்க ஒரு அமைச்சர், இப்ப ரெண்டு பேர் முடிவெடுத்தா சரியா போச்சு. அங்கேயே நமக்கு சந்தேகம், தேர்தல் ஆணையத்தை இவர்கள் செய்த இந்த கூத்தின் மூலமாக ஆர் எஸ் எஸ் நாக்பூரில் உட்கார்ந்து ஒரு முடிவு பண்ணிருக்கு, இந்தியாவினுடைய வாக்காளர் பட்டியல குழப்பத்தை பண்ணு, ரகசியமாக நீங்க எல்லாத்தையும் சேருங்க, சேர்த்துட்டு நாம எப்பயும் ஜெயிக்கிற மாதிரி இருக்கணும். குறிப்பாக தென்னகத்துல தமிழ்நாடு திராவிட மாடல் அரசு நடைபெறுகிற இந்த இடத்துல bjp க்கு வேலையே கிடையாது. ஆனால் நீங்க சொன்ன மாதிரி தமிழ்நாட்டிலும் ரகசியமாக இப்படி எல்லாம் செய்யலாமான்னு அவங்க பிளான் பண்ணி செஞ்ச வேலை தான் இது.
வெட்ட வெளிச்சம் ஆகி போச்சு. இனிமே வந்து
ஜனநாயக தூணா வந்து தேர்தல் ஆணையம் குறிப்பிட்டு சொல்றீங்க. அந்த தேர்தல் ஆணையத்தை இன்னைக்கு யாரு கட்டுப்பாட்டுல வச்சிருக்கா? இல்ல யாரு கட்டுப்படுத்த முடியும்? இப்ப சீஃப் ஜஸ்டிஸ் பண்ண முடியாது. இப்ப அடுத்த இடத்துல இருக்கிறது யார்?
பண்ண முடியாதுங்க சார். தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கிறதுக்கான குழுவுல அவங்க எல்லாம் மூணு பேரை வச்சு நம்ம தலைவர்கள் அறிவி
அதான் அவங்க இடம் பெறல, இன்னைக்கு இன்னைக்கு இடம் பெறல இல்லையா?
ரெண்டு பேரும் எதிர்கட்சி தலைவர் ஒருத்தர், மூணு பேர்ல ரெண்டு பேர் ஒன்னாயிட்டாங்க. அந்த ரெண்டு பேர் தான் தேர்தல் ஆணையத்தை ஆட்டி வைக்கும். அப்புறம் என்ன பண்ணி
இப்ப உச்ச நீதிமன்றத்தில் எந்த தலையீடும் இட முடியாத தேர்தல் ஆணையத்தின் மீது? ஏன்னா ராகுல் கேட்ட அந்த அறுபத்தஞ்சு ஓட்டர் நீக்கப்பட்ட பட்டியலை கொடுங்கன்னு கேட்கிறாங்க. நாங்க கொடுக்க முடியாதுன்னு தடாலடியா சொல்றாங்க. அந்த அதிகாரம் தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கா?
இருக்கு. தேர்தல் ஆணையம் தன்னாட்சி பெற்ற அமைப்பு. அந்த அமைப்பின் மூலமாக நாங்க இப்படிதான் சொல்லுவோம்மா. நம்ம சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாங்க, கோர்ட்ல வேற மாதிரி பதில் சொல்றாங்க. அங்க கோர்ட்ல வந்து கவுண்டர் போடும் பொழுது தேர்தல் ஆணையத்துல வந்து நாங்க இப்படி தர முடியாது, அது செய்ய முடியாதுன்னா பதில் போட்டிருக்காங்க. கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. இந்தியாவினுடைய அமைதியான ஒரு அழகான ஒரு தேர்தல் அமைப்பை இதுவரைக்கும் நல்ல விதமா நடந்துகிட்டு இருந்ததை ஒவ்வொரு துறையும் இவர்கள் கெடுத்து குட்டிச்சவராக்குவது மாதிரி இதையும் செய்யறாங்க.
ஒரு அராஜக போக்கை தேர்தல் ஆணையம் கடைபிடிக்குது, அப்படி எடுத்துக்கலாமா?
போக்கை கடைபிடிப்பதா பிடிப்பதற்கு ஆணைகள் ஆணையிட்டது நரேந்திர மோடியும் அமித்ஷா. அவங்களுக்கு ஆணையிட்டது மோகன் பகவத் ஆர் எஸ் எஸ். தமிழ்நாட்டு உள்ள திணிக்கிறதுக்கு பிளான் பண்ணியும் வச்சிருக்கிறாங்க. இந்த தேர்தல் இல்லை, இன்னும் ரெண்டு மூணு தேர்தலுக்குள்ள வடநாட்டுல இருக்கிற லட்சக்கணக்கான பேரை இங்க கொண்டாந்து திணிச்சு தமிழ்நாட்டு அரசாங்கத்தை தேர்வு செய்வது தமிழ்நாட்டு மக்களுக்கான உரிமை இல்லாம அதுல பாதி அவங்களுக்கும் கொண்டு வந்து ஒரு பிளான், திட்டமிட்ட சதிகார ஒரு கூட்டம் வந்து பிளான் பண்ணியிருக்கு. அதெல்லாம் செய்யறதுக்கு அவ்வளவு சாமானியத்துல இங்க இருக்கிறவங்க எல்லாம் ஏமாந்தவங்க கிடையாது. எங்க தலைவர் இருக்கிறாரு, இந்திய கூட்டணி இருக்கு, நம்ம கூட்டணி கட்சி தலைவர்கள் இருக்காங்க. எல்லாரும் தெளிவாக மக்கள் திரளோடு போராடி அதை நிறுத்துவாங்க.
பார்ப்போம் தோழர், பல கேள்விகளுக்கு பதில் கொடுத்தீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.